Mister Ladies நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கால்ல ஒரு நல்ல இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு வலி இருக்கு. அந்த வலி வந்தது அப்படின்னாலே எனக்கு உயிரே போகுது. சில சமயங்கள்ல இந்த வலி வந்தது அப்படின்னா படுத்து ரெஸ்ட் எடுத்தாதான் எனக்கு அந்த வலி வந்து சரியாகுது அப்படின்னா உங்களுக்கு சயாடிகா மாதிரியான பிரச்சனை வந்து இருக்கலாம். இது சயாட்டிக்கானா என்ன, என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இதற்கும், இதற்கு என்னென்ன சிகிச்சை முறைகள்லாம் இருக்கு, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சயாடிகா அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு. இந்த நரம்பு வந்து அழுத்தப்படும் பொழுது அந்த வலி இடுப்புல அதிகமா இருக்காது, ஆனா கால்கள்ல நல்லா ஒரு ஷூட்டிங் பெயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இடுப்புல இருந்து கால் வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரியான ஒரு வலியா இருக்கும். ஸோ இதை தான் நம்ம வந்து சயாட்டிக்கான்னு சொல்றோம். பெரும்பாலும் நடுத்தர வயதுல இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே இந்த பாதிப்பு வந்து அதிகமா இருக்கலாம். இந்த சயாடிகா வந்தா என்னென்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்கும் அப்படின்னா, இடுப்புல இருந்து வலி கால் வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி இருக்கும். நீங்க ரொம்ப நேரம் நின்னுட்டோ இல்ல வந்து உட்கார்ந்துகிட்டோ இருந்தீங்கன்னா வலியோட அளவு இன்னும் அதிகமாகும். கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வலி வந்து குறையும். அது மட்டும் இல்லாம சில பேருக்கு இந்த வலி ரொம்ப நாளா இருந்தது அப்படின்னா இந்த வலியோட எந்த பகுதி வந்து இப்போ இடது கால்ல வந்து அந்த வலி இருந்ததுன்னா அந்த கால் வந்து ரொம்ப பலகீனமா இருக்கும். நடக்கும் போதே அந்த பக்கம் வந்து விழற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கும். சில நபர்களுக்கு அந்த கால் வந்து மரத்து போறது, சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரியான ஒரு உணர்வு வந்து இருக்கும். அவங்கள படுத்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு வலி குறையும். அதே சமயத்துல கால்களை வந்து படுத்தபடியே உயர்த்துறாங்க அப்படின்னா அந்த வலி நல்ல இடுப்புல வந்து ஷார்ப்பா அந்த பெயின் வந்து வரும். அது கூட அவங்க பெருவிரலையும் கொஞ்சம் வந்து முன்னோக்கி வளைக்கிறோம் அப்படின்னா வலி உயிர் போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகளோட நிறைய பேருக்கு மலச்சிக்கலும் கூடுதலா வந்து இருக்கும். சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இதை தான் சயாடிகா அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த வலி வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து இதற்கு நான் அறுவை சிகிச்சை கூட பண்ணிக்கிறேன் டாக்டர், அந்த அளவுக்கு எனக்கு அந்த வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது அறுவை சிகிச்சை செய்யாமலே இந்த பிரச்சனையை ஈஸியா சரி பண்ண முடியும். முதல் விஷயம், உங்களுக்கு எதனால இந்த sciatica pain வந்திருக்குன்னு பார்க்கணும். ரொம்ப காமனா எதனால வரும்? டிஸ்க் ப்ரொலாப்ஸ். நம்மளுடைய டிஸ்க் வந்து வீக்கம் அடைஞ்சு அது காலுக்கு வரக்கூடிய இந்த சயாடிகா நரம்பை அழுத்துறதுனாலதான் நிறைய பேருக்கு இந்த சயாடிகா பிரச்சனை வருது. இது இல்லாம ஒரு சிலருக்கு எலும்புகள் வந்து தேய்மானம் அடைஞ்சு ஒரு வயதான நிலைகள்ல ஒரு அறுபது வயதுக்கு மேல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம தண்டுவட எலும்புகள் வந்து நல்ல பலகீனம் அடைஞ்சிரும். அந்த மாதிரி நிலைகள்ல ஏதாவது ஒரு கம்ப்ரெஷன் ஆச்சு அப்படின்னா அப்பவும் வந்து அவங்களுக்கு அந்த வலி வந்து வரலாம்.
இன்னும் சில பேருக்கு வந்து பெரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவோம். அவங்களுக்கு இடுப்புலலாம் எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. சாக்ரோ இலியாக் ஜாயிண்ட்னு சொல்லுவோம். நம்ம இடுப்பும் தொடை எலும்பும் சேரக்கூடிய அந்த பகுதி, அங்க வந்து ஒரு வீக்கம் வந்து இருக்கலாம். அதனால அந்த நரம்பு அந்த வழியா தான் வரும். அந்த இடத்துல வந்து அந்த வீக்கத்தினால ஒரு அழுத்தம் வந்து உண்டாகும். அவங்களுக்கு அதனால வலி அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பெரிஃபார்மிஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு டிராவல் பண்ணாங்கன்னா வலி அதிகமா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா வலி வந்து ரொம்ப அதிகமாயிரும். ஏதாவது கொஞ்சம் வெயிட்டை தூக்கிட்டு நடக்கிறாங்க அப்படின்னா வலி வந்து அதிகமாயிடும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை இது பெரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ தண்டு வடத்துல நம்ம டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கு, இல்லை இந்த பெரிஃபார்மிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கு, இல்லை வயதான நபர்களுக்கு அந்த தண்டுவட எலும்புகள் வந்து பாதிச்சு கம்ப்ரெஷன் ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் பெரும்பாலும் இந்த சயாட்டிகா வரும். இன்னொரு விஷயம், ரொம்ப காமனா பெண்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அவங்களுக்கு கர்ப்பப்பையில வந்து ஏதாவது வீக்கம் வந்து இருக்கு, கர்ப்பப்பையில கட்டிகள் வந்து இருக்கு, உடல் எடை அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த கர்ப்பப்பையோட அந்த வீக்கமே வந்து பின்னாடி இருக்கக்கூடிய நரம்புகளை அழுத்தி அதனால இந்த சயாட்டிகா பெயின் வந்து வரலாம். ஸோ இந்த மாதிரி வலி வரும் பொழுது சில பயிற்சி முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன பயிற்சி முறைகள் அப்படின்னா, இந்த சயாட்டிகா பெயின் வரும் பொழுது முதல்ல நம்ம மலச்சிக்கல் இல்லாம வந்து பார்க்கணும். மோஷன் வந்து ஃப்ரீயா போகணும். ஸோ நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டியது, பழங்கள், காய்கறி, கீரைகள் நிறைய எடுத்துக்க வேண்டியது அவசியம். ரெண்டாவதாக சில பயிற்சி முறைகள்லாம் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதற்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில ஸ்ட்ரெச்சஸ் வந்து இருக்கு. ஸோ நம்ம எந்த காலில் வலி அதிகமா இருக்கோ அந்த காலை வந்து கொஞ்சம் மடக்கி நம்ம அடுத்த கால் மேல வந்து மடக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்மளுடைய தொடை பகுதியில நல்ல ஒரு புஷ் கொடுத்து முன்னோக்கி இழுத்தோம் அப்படின்னா நல்லா அந்த சயாட்டிகா நரம்பு வந்து அந்த அழுத்தத்துல இருந்து விடுபடும். ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்க வந்து பண்ணலாம். இது கூட குறுந்தொட்டி வேர் கஷாயம். இந்த குறுந்தொட்டி அப்படிங்கிறது சிற்றாமுட்டி அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேர், அதே மாதிரி பலா அப்படிங்கிற இன்னொரு ஒரு பேர்ல வந்து சொல்லுவாங்க. இது வந்து இந்த சயாட்டிகா மாதிரியான வலிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நிவாரணி. இந்த குறுந்தொட்டி வேர், இந்த வேரை எடுத்து நீங்க ஒரு டம்ளர் பால், மூன்று டம்ளர் தண்ணீர் வந்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வந்து நம்ம குடிக்கலாம். ஆக்சுவலா இந்த குறுந்தொட்டியை நிறைய பெண்கள் கேரளாலலாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பிரசவித்த பிறகு இந்த குறுந்தொட்டி பால் கஷாயமா வந்து கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னா உடலுக்கு பலம் கொடுக்கறதுக்காக. அதாவது பிரசவ காலகட்டத்துல அவங்களோட இடுப்புல பகுதியில இருக்கக்கூடிய தசைகளும் இடுப்பு பகுதியில இருக்கக்கூடிய மூட்டுகளும் இது எல்லாமே கொஞ்சம் நெகிழ்வான தன்மையில இருக்கும். அதை பலப்படுத்தாம விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாளடைவுல இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ அதற்காக தான் இந்த பலா கஷாயம் அப்படிங்கிறத வந்து கேரளால பிரசவித்த பெண்களுக்கு வந்து கொடுக்கறது உண்டு. இதே ஒரு கஷாயம் வந்து நீங்க இடுப்பு வலி சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, சயாட்டிகா மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கு அப்படின்னா இந்த குறுந்தொட்டி பால் கஷாயமா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கஷாயமெல்லாம் எனக்கு கிடைக்கல டாக்டர் அப்படின்னு சொல்றவங்க வர்ம தைலம் வந்து எடுத்துக்கலாம். அந்த வர்ம தைலம் அப்படிங்கிறது ஒரு இருபத்தஞ்சு சொட்டு காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான பால் அல்லது வெந்நீரோட வந்து உணவுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சயாடிகா மாதிரியான பிரச்சனைகள், டிஸ்கில் வந்து வீக்கம் இருக்கிறது, நரம்புகள்ல அழுத்தம் உண்டாகி அதனால வந்து காலில் வலி வருது, இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்கும். அதாவது சயாடிகா மாதிரியான பிரச்சனைகள் வர்றதே தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா முதல்ல மலச்சிக்கல் வராம பாத்துக்கணும். அது கூட குறுந்தொட்டி பால் கஷாயமா வந்து எடுத்துக்கோங்க. நான் சொன்ன இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இதையும் நீங்க வந்து சேர்த்து பண்ணலாம். அது கூட யோகா பயிற்சிகள்ல பவனமுக்தாசனம் இந்த பயிற்சியை நீங்க வந்து சேர்த்து பண்ணலாம். ஸோ அது கூட வர்ம தைலம் வந்து எடுத்துக்கலாம். இந்த சிகிச்சை முறைகள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சயாடிகா பெயினுக்கு ஒரு சவாலே விடலாம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க. யாருக்கெல்லாம் வலி இருக்கோ அவங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு வலி வந்தால் என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க, இந்த சிகிச்சை முறைகள்லாம் ஃபாலோ பண்ண பிறகு உங்களோட வலி எப்படி குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.